எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சமையலுக்கு போகலாமா? தினையரிசி சாதம் வடிக்கலாம் அப்படின்ட்டு வாரத்தில் ஒரு முறையாவது சிறுதானிய சாதம் வந்து வடிச்சிடுறது. ஒன்று தினையரிசி, இல்லைன்னா வரகரிசியை கஞ்சியாக வச்சிடுறது. அப்படியே கொஞ்சம் பச்சை மொச்சை இருந்துச்சு, ஊருக்கு போயிட்டு வரையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். சிறுதானிய அரிசியெல்லாம் 1க்கு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிடணும். தண்ணி பூரா நல்லா கலங்கலாக வரும். தண்ணி நல்லா கொதிக்கவுமே போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷந்தே நல்லா கொதி வந்தாலே போதும். உங்களுக்கு பயிர் பயிராக வேணும் அப்படின்னா போட்டதும் ஒரு கொதி வந்தோடனே வடிச்சிடணும். நான் லைட்டாக வந்து கொஞ்சம் நல்லா குழைவாக வேக வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பச்சை மொச்சையும் வெந்துருச்சு. அதுக்கு வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை போட்டு கூட்டினோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். தக்காளியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு 2 தக்காளி, அப்படியே குழம்பு மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். அந்த பக்கம் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வடிச்சுக்கரலாம். அப்படியே காயுமே கொஞ்சம் நறுக்கி வச்சாச்சு. பீட்ரூட் வந்து எப்போ வாங்கிட்டு வந்தாலும் சரி அதை சீக்கிரமாகவே வைக்கிறதே இல்லை. எப்பயுமே வந்து பீட்ரூட் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா பீட்ரூட் சாப்பிடணும் அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டந்தேன். லைட்டாக இனிப்புத்தன்மை இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் நல்லா காரமாக சாப்பிடுவாங்க. தேவையான அளவு புளி சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். சாதமும் வடித்தாச்சு. அப்படியே வந்து குழம்பையும் தாளித்து ஊற்றிடுவோம்.
வர வர எங்கள் வீட்டில் எண்ணெயே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சமாக ஊற்று கொஞ்சமாக ஊற்றுன்னு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தான் ஊற்றுவேன். அந்த ஆயில் கேனில் ஊற்றுனோம் அப்படின்னா கொஞ்சமாக தான் வரும். அந்த ஸ்டீல் கேனில் ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் ஆயில் எச்சாவே போயிடும். தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுந்தம்பருப்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பில்லை, சின்ன வெங்காயம் சேர்த்து தாளித்து ஊற்றிடுவோம். நல்ல வாசமாக இருக்கும். இதில் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா ஒரு பட்டை கிராம்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும், செம்மையாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். ஃபஸ்ட்லாம் வந்து பெண்கள்தே வந்து ஆண்களுக்கு உதவி செய்கிறாங்க. என்னோடய முன்னேற்றத்துக்கு என்னோடய ஒய்ஃப், என்னோடய தங்கச்சி, என்னோடய அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அப்படியே காலம் மாறிடுச்சு. ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் சரி, இப்போ ஆண்கள்தே வந்து பெண்களோட முன்னேற்றத்துக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்காங்க. நிறைய பேர் நிறைய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இவ்வளோ சக்ஸஸ் ஆவாங்களா அப்படின்னு எங்கள் வீட்லலாம் எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அடுப்படியில் தானம்மா வேலை பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அப்படியே மாறுதலை வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயுமே அந்த மாதிரி தான் இப்போ நிறைய வந்து பெண்கள் வந்து நிறைய சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காய் பொரிச்சுக்கலாம்.
இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சை மிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். அப்படியே வேக வச்சு மட்டும் எடுத்துக்கிடுவோம். இந்த பக்கம் பீட்ரூட் வந்து வேக வச்சா நல்லா இருக்காமான்னு தெரியலை, அதனால் அப்படியே தாளிச்சுக்கிடுவோம் சும்மா கொஞ்சமாக.
ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த வெங்காயமும் கடுகுக்கும் வெடிக்கிறதுக்காக. காய்கறி வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுதே விட்டுருக்கேன். அதிலே உப்பு சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி காய் வெந்ததுக்கப்புறம் வந்து பெப்பர் தூளும் உப்பு சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு இறக்கிடுவோம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, ஏன்னா நம்ம ஆயிலே வேணாந்தே வேக வைக்கிறோம். பீட்ரூட்டை அப்படியே ஆவியில் வேக வைக்கலாமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு வந்து ஆயிலை வந்து தவிர்த்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன் சேர்க்குற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன்.
லைட்டாக வெங்காயம் வதக்குறதுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன்.
அப்படியே லேசாக தண்ணியை தெளித்து மட்டும் விட்டு வேக வச்சுருவோம் மூடி போட்டு. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா துருவி தானே சேர்த்துருக்கோம், டக்குன்னு வெந்துடும். இந்த பக்கம் காயுமே வெந்துருச்சு. அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். இதுவுமே வெந்துருச்சு. பீட்ரூட்டுமே இறக்கிடலாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வீட்டில் பப்பி குட்டி வளர்க்குறோம்ல, அவங்க வந்து சொல்லலாமான்னு எனக்கு தெரியலை, ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. நிஜமாக இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இதே ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து நாய்க்குட்டி வளர்க்குறோம். இப்போ ஒரு 3 நாள் ஆச்சுன்னு அம்மா சொன்னாங்க. தயிராக சாப்பிட்றத விட அதை மோராக்கி சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. நல்லா தண்ணியாக முடிஞ்சளவு எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிருவோம். பச்சை கருவேப்பிலை, கொஞ்சமாக மாங்காய், இஞ்சி, மல்லித்தழை, ஜீரகம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சாமை அரிசியில் சாதம் பண்ணியிருக்கோம். பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சாச்சு. அப்புறம் காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். மோர், பீட்ரூட் பொரியல். இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.